லாஸ்ட் ஃபார்மர்ஸ் கிரீவன்ஸ் மீட்டிங்கில் வந்து நிறைய ஃபார்மர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ப்ரெஸ்ன்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கு வெரி சீரியஸ்லி நம்ம இதை எடுக்கணும். இது வந்து நார்மலி அப்படி நீங்கள் யாரும் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். பட் சில பேர் வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்குனால நம்ம ஒரு ஸ்ட்ரிக்ட் வார்னிங் கொடுத்துருக்கோம். அண்ட் அவங்க மேலே இப்போ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தால் கூட நம்ம ஃபார்மர்ஸ்க்கு ஒரு நம்பர் கூட கொடுத்துருக்கோம். Nine four nine eight nine five zero nine four nine eight zero four two double four five. இந்த நம்பருக்கு வந்து யாருக்கு எந்த கம்ப்ளைண்ட், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த நம்பருக்கு details, video or anything, photo ஏதோ அனுப்பிச்சிருந்தா நம்ம இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கணும். நான் எஸ்பி மேடம் கிட்ட கூட ஆல்ரெடி பேசினேன். நீங்கள் எல்லாரும் கூட எஸ்பி மேடம் மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேடம் கூட இந்த சீரியஸாக எடுக்கிறாங்க. ரெண்டாவது, ஃபேக் ஸ்டிக்கர்ஸ் போடுறாங்க வண்டி மேலே ப்ரெஸ்ஸுன்னு. அவங்க கிடையாது. அந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து நார்மலி நம்ம பிஆர்ஓ மூலமாக தான் நம்ம கொடுக்குறோம். பட் நிறைய பேர் ஃபேக் ஸ்டிக்கர்ஸ் போடுறாங்க. பட் மக்களுக்கு இது தெரியாது. ஸோ அதனால அதில் ஒரு அவேர்னஸ் கூட நம்ம கொடுத்துருக்கோம். ஆர்டிஓ கூட சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி வண்டி வந்துருச்சுன்னா நம்ம இமீடியட்டாக உடனே ஆக்ஷன் எடுக்கிறோம்.